அன்பு உறவுகளே, இது உங்கள் டிஎம் யூடியூப் மீடியா. நான் திருப்பூர் மஜீத். தொடர்ச்சியான உங்களின் பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதிதாக பார்க்கும் உறவுகள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க உறவுகளுக்கு கடத்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. ஏன்னா அதுதான் எங்களுக்கு ஊக்கமாகவும் உந்து சக்தியாகவும் இருக்கு. உறவுகளே, இவிஎம் மிஷினை தொட்ட மொதல் டெட் பாடி நீந்தாண்டா அப்படிங்கிற மாதிரி கடுமையான எச்சரிக்கையை கொடுக்கிற அளவுக்கு உச்ச நீதிமன்றம் இந்த இவிஎம் மிஷின்ல இருக்கிற குழப்பத்தை தெளிவுபடுத்த சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு கட்டளையிட்டிருக்கு. அதை பற்றிய காணொலியை தான் இன்றைய காணொலியில நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். இவிஎம் மிஷினுடைய இந்த குழப்பம் இந்த தேர்தல்ல கடுமையான பேசு பொருளா இருக்கு. அதுல குழப்பம் இருக்குமா, அதுல ஒருவேளை தவறான நடவடிக்கைகள்ல ஈடுபட்டு ஆளும் தரப்பு தன் கைவசத்துல வச்சுட்டு இல்லாத தில்லு முள்ளுகளை எல்லாம் பண்ணுமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் இன்றைக்கு சாமானிய மக்கள்கிட்ட நிலவுறத நம்மால மறுக்க முடியாது. இந்த குழப்பம், இந்த இவிஎம் மிஷின்ல இருக்கிற குழப்பம் இந்த தேர்தல்ல தான் ஏற்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லைங்க. முதல் பாராளுமன்ற தேர்தலை நம்ம தேசம் சந்திக்குது. அந்த தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல துவங்கி ஐம்பத்தி ரெண்டுல முடியுது. சுமார் ஓராண்டு காலம் அந்த தேர்தல் நடைபெற்றிருக்கு. அப்பையிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு வரைக்கும் வாக்குச்சீட்டு நடைமுறைப்படி இருந்த இந்த தேர்தல் நடைமுறை எழுபத்தி ஏழுல தான் இதை கொஞ்சம் மெல்ல மாத்துவோமே அப்படிங்கிற முயற்சியில ஒரு மின்னணு வாக்கு இயந்திரத்தை கொண்டு வந்தா என்னங்கிற ஒரு பேசு பொருள் முன்மொழியப்படுது. அது மெல்ல மருவி அது மெல்ல மெல்ல முன்னேறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுகள்ல அதற்கான ஒரு மாடல் உருவம் தயாரிக்கப்பட்டு இப்படி இருந்தா இந்த எலெக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு பேசு பொருள் ஆக்கப்படுது மொரார்ஜி தேசாய் அவருடைய காலத்துல. அதற்கு பிறகு எண்பதுல தான் அதற்கான வடிவம் தயாரிக்கப்பட்டு அந்த மின்னணு இயந்திரத்தை பார்வைக்கு வைக்கப்பட்டு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் மின்னணு வாக்கு இயந்திரம் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்வைப்படுத்தப்படுது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இந்த மின்னணு வாக்கு இயந்திரம் முதல் முறையாக கேரளாவுடைய சட்டமன்ற தொகுதியான பரவூர் தொகுதியில இடைத்தேர்தல் நடைபெறும் பொழுது இந்த இந்த மின்னணு வாக்கு இயந்திரம், அதாவது இந்த இவிஎம் மிஷினை முதல் முறையாக பயன்படுத்துறாங்க. அப்ப துவங்கின சர்ச்சை தாங்க. அந்த தேர்தல்ல காங்கிரசுடைய சார்பாக ஏசி ஜோஸ்ங்கிற ஒரு களம் இறக்கப்படுறாரு. அதாவது அந்த கேரளாவுல பரவூர் தொகுதியில நடந்த இடைத்தேர்தல்ல, சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல்ல காங்கிரசின் சார்பாக ஏசி ஜோஸ் களம் இறக்கப்படுறாரு. அப்படியே இந்திய கம்யூனிஸ்டின் சார்பாக சிவன் பிள்ளை அப்படிங்கிற ஒருத்தர் களமிறக்கப்படுறாங்க. இந்த ரெண்டு பேருக்குமான அந்த தேர்தல் போட்டியில இந்திய கம்யூனிஸ்டுடைய சிவன் பிள்ளை காங்கிரஸ் கட்சியை தோக்கடிச்சிடுறாரு. ஆனா இதை ஏத்துக்க மனம் இல்லாம காங்கிரஸ் கட்சி உயர் நீதிமன்றத்துல முறையிடுது. உயர் நீதிமன்றம் இந்த மனுவை தள்ளுபடி செய்யுது. ஏசி ஜோஸ் அப்பையும் விடாம உச்ச நீதிமன்றத்திற்கு கொண்டு போறாரு இந்த கேஸ. இந்த கேஸ்ல உச்ச நீதிமன்றத்துல காங்கிரஸ் கட்சியினுடைய ஏசி ஜோஸுக்கு ஆதரவாக தீர்ப்பை பெற்றுக்கொண்டு அங்கதான் முத முத என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அதன் அடிப்படையிலையும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு இந்த சட்டத்தின் அடிப்படையிலும் இங்க தேர்தல் நடைமுறைக்கு புதுமையாக இது போன்ற வாக்கு இயந்திரங்களை பயன்படுத்தி இந்த தேர்தல் நடத்தியிருக்காங்க. அதனால இந்த தேர்தலுடைய தீர்ப்பை முடிவை செல்லுபடியாகாது என்று நீங்க அறிவிக்கணும்னு சொல்லி ஏசி ஜோஸ் தொடுத்த அந்த வழக்குல அவர் வெற்றி பெறாரு. பிறகு பாராளுமன்றத்துல இதை சட்டமா இயற்றுங்க, பிறகு இந்த நடைமுறையை கொண்டு வாங்கன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் வழிகாட்டுதல் கொடுக்குது. எப்படியோ ஒரு வழியாக எல்லா கட்சிகளும் பலவிதமான கருத்துக்களை சொல்லி பலவிதமான எதிர்ப்புகளையும் தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தான் இதற்கான சட்டத்தை பாராளுமன்றத்துல நிறைவேற்றுறாங்க. அதாவது இவிஎம் மிஷினை பயன்படுத்தி நம்ம வாக்களிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சட்ட திருத்தத்தை பாராளுமன்றத்துல கொண்டு வர்றாங்க. அதற்கு பிறகும் கூட இடைப்பட்ட தேர்தல்கள்ல இதை பயன்படுத்த முடியாத அளவுக்கு எதிர்த்தரப்புகளுடைய கடுமையான எதிர்ப்புகள் நிலவிக்கிட்டு இருந்தனால இடைப்பட்ட தேர்தல்லையும் இந்த இவிஎம் மிஷினை பயன்படுத்த முடியல. இப்படி இவிஎம் மிஷின் கடந்து வந்த பாதை இருக்கு பாத்தீங்களா? இந்த மின்னணு வாக்கு இயந்திரங்கிறது தொடர்ச்சியான சந்தேகத்துல தாங்க மிதந்துகிட்டே வந்திருக்கு. தொடர்ச்சியாக இந்த மிஷின் மேல சந்தேக பார்வை இருந்துகிட்டே இருக்குங்கிறத நம்மளால மறுக்கவே முடியாது. ஒரு வழியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ராஜஸ்தான், டெல்லி, மத்திய பிரதேசம் போன்ற இந்த மூன்று மாநிலங்கள்ல ஒரு இருபத்தஞ்சு தொகுதிகளை மட்டும் ஒரு சாம்பிளுக்காக செக் பண்றதுக்காக, பரிசோதனை பண்றதுக்காக இந்த இவிஎம் மிஷினை பயன்படுத்துறாங்க. அதாவது சட்டமன்ற தொகுதியில அதை பயன்படுத்துறாங்க. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சட்டமன்ற தேர்தல்ல தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, மேற்கு வங்கம் இந்த நான்கு மாநிலங்கள்லையும் எல்லா தொகுதிகள்லையும் இந்த இவிஎம் மிஷினை பயன்படுத்தி தேர்தலை நடத்தி வெற்றிகரமா முடிக்கிறாங்க. இறுதியாக இரண்டாயிரத்தி நாலுல தான் நம் தேசம் முழுவதும், இந்தியா முழுவதும் இந்த இவிஎம் மிஷினை பயன்படுத்தி தேர்தலை வெற்றிகரமாக நடத்தி முடிக்கிறாங்க. இதுதான் இந்த இவிஎம் மிஷின் கடந்து வந்த இந்த பாதை. இப்படி தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு தேர்தல்ல வாக்குச்சீட்டு நடைமுறையில இருந்ததை மெல்ல மெல்ல இவிஎம் மிஷின் மாத்துறதுக்காக அது கடந்து வந்த பாதையை பார்த்தோம்னா தொடர்ச்சியாகவே இந்த மின்னணு வாக்கு இயந்திரம் மக்களுடைய பார்வையிலையும் அரசியல் கட்சியுடைய பார்வையிலும் சந்தேக பார்வையை சுமந்தவையாகவே இந்த இயந்திரம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. அந்த சந்தேகம் இன்றைய தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த இவிஎம் மிஷின் மீதான சந்தேகம் குறைந்த பாடாக இல்லை. அதனுடைய இறுதி கட்டமாக தான் சமீபத்துல உச்ச நீதிமன்றம் தெளிவான நம்பகத்தன்மையை மக்கள்கிட்ட விதைக்கிற விதமாக அதற்கான பதிலை கொடுங்கன்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தை கடுமையா கிடுக்கிப்பிடி பிடிச்சிருக்கு. அதுல குறிப்பா பிரசாந்த் பூஷன்கிற அந்த வழக்கறிஞர் கடுமையான கேள்விகளை கேட்டு தேர்தல் ஆணையத்தை பல நெருக்கடிக்கு ஆளாக்கியிருக்காரு. எனவே உச்ச நீதிமன்றம் மக்கள்கிட்ட இதை தெளிவுபடுத்துங்க, இந்த மிஷின் மேல இவிஎம் இயந்திரத்தின் மேல மக்களுக்கு நம்பிக்கை வர்ற மாதிரி தேர்தல் ஆணையம் நடைமுறைகளை கடைபிடிங்கன்னு சொல்லி இறுதி எச்சரிக்கையாக தேர்தல் ஆணையத்திற்கு கொடுத்திருக்கு. எது எப்படியோ இவிஎம் மிஷினை வச்சு நம்ம எல்லா டகால்டி வேலையும் பண்ணிடலாம், சாதிச்சுக்கிறலாம் நினைச்ச ஆளும் தரப்பிற்கு, பாரதிய ஜனதாவிற்கு, மோடி அரசிற்கு இந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய கடும் எச்சரிக்கை ஒரு பெரிய கிடுக்கிப்பிடிய கொடுத்திருக்கு. இவிஎம் மிஷின் என்ற இந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தின் மீது அரசியல் கட்சிகளுக்கும் ஆளும் வர்க்கத்திற்கும் சாமானிய மக்களுக்கும் முழு நம்பிக்கை வருகிறதா? அந்த நம்பிக்கை இந்த தேர்தலுடைய முடிவிலே பிரதிபலிக்கிறதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதுவரை காத்திருப்போம். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.